Hard work வேணும், ஸ்மார்ட் ஒர்க்கும் வேணும், செல்ஃப் மோட்டிவேஷன் அது நீதானே. எஜுகேஷன் வேணும், டெடிகேஷன் வேணும், செல்ஃப் வேல்யூவேஷன் அத பண்ணி பாரு.
ஸ்டார்ட் பண்ணலாமா? எப்படி இருக்கீங்க? சூப்பர். முதல்ல இவ்வளோ ஒரு மழை இருக்கும்போது கூட படிப்புக்காக வந்திருக்க என்னுடைய ஃபேவரட் ஸ்டூடெண்ட்ஸுக்கு என்னுடைய வணக்கம். என்ன சில பேருக்கு, நிறைய பேருக்கு தெரியாது, அதனால நான் சொல்றேன். என் பேர் வந்து Sasikanth Senthil. ஓகே, அது என்ன Sasikanth Senthil, ஏன் செந்தில்னு வைக்கக்கூடாதா அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. என்ன பண்றது, எங்க அம்மா வச்சுட்டாங்க. அதனால அந்த 3 பேரோட நான் இப்போ இங்க இருக்கேன். நான் வந்து உங்களுடைய தொகுதியுடைய மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் அப்படின்னா நம்மளுடைய நாடாளுமன்ற உறுப்பினர். நீங்க தான் ஓட்டு போட்டு என்னை அமைச்சிங்க. ஆனாலும் கூட நான் எம்பி ஆகிறதுக்கு முன்னாடி நான் வந்து என்னவா இருந்தேன்? அதுக்கு முன்னாடி என்னவா இருந்தேன்? நானும் ஒரு ஸ்டூடெண்டா தான் இருந்தேன். ஆனா நான் நார்மலான ஸ்டூடெண்ட் கிடையாது. நீங்க என்ன நினைப்பீங்கன்னா, இவர் ஐஏஎஸ் ஆஃபீஸரு, அதனால ரொம்ப கொஞ்சம் அறிவாளியா இருப்பாருன்னு நினைப்பீங்க. அப்படி கிடையாது. இங்க எத்தனை பேர் வந்து பேக் பெஞ்சில் மட்டும் உட்காருவீங்க? நானும் பேக் பெஞ்சில் தான் உட்காருவேன். அப்போ நம்ம எல்லாம் ஒரு, அதனால பேக் பெஞ்சில் உட்கார்ந்து படிப்புன்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டு, தமிழ்ல சொல்லுவோம்ல, எப்படியோ தடவி தடவி படிச்சேன்னு, அந்த மாதிரி தடவி தடவி படிச்ச ஒரு மாணவன் தான். எனக்கு என்ன ஒரு ஆசைன்னா, எனக்கு வந்து சில விஷயங்கள் வந்து உதவி செஞ்சிச்சு படிக்கிறதுக்கு, ஐஏஎஸ் ஆவறதுக்கு, இப்ப எம்பி ஆவறதுக்கு.
அந்த விஷயங்கள் எல்லாம் உங்களோட பகிர்ந்துக்கணும்னு ஒரு எண்ணம். ஏன்னா என்ன மாதிரி நீங்களும் கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க, நிறைய விஷயங்கள் எனக்கு தெரியும். அதனால இது எப்படியாவது வந்து நம்ம இந்த டெக்னிக்ஸ் எல்லாம் கொஞ்சம் சொல்லணும் அப்படின்ற ஒரே ஒரு காரணம் தான். போன வருஷம் இதே நிகழ்ச்சியை நம்ம நடத்தினோம். அப்போ வந்து ஒரு 200 மாணவர்கள் வந்தாங்க. வந்தவங்க கிட்ட எல்லாம் நான் கேட்டேன், இது ரொம்ப உபயோகமா இருந்ததா அப்படி கேட்டேன். எல்லாரும் சொன்னாங்க, சார் எது எங்களுக்கு யூஸ் ஆச்சோ இல்லையோ இது ரொம்ப யூஸ் ஆச்சு. ஏன் இப்ப எக்ஸாம் வரப்போகுது இல்ல, அடுத்த ஒரு மாசத்துல எக்ஸாம் வரப்போகுது. எக்ஸாமுக்கு முன்னாடி எப்படி இந்த எக்ஸாம்ல நாங்க கொஞ்சம் நல்லா மார்க் வாங்கணும்னு சொல்லி கொடுத்த ஒரே ஆள் நீங்க தான் சார் நாங்க. அதனால எக்ஸாமுக்கு முன்னாடி எப்படி வந்து டெக்னிக்கா படிச்சு மார்க் வாங்கணும் அப்படின்றதுதான் இன்னைக்கு தலைப்பே. அதனால நான் வந்து முழுமையா படிப்பு பத்தியோ இல்ல நீங்க எவ்வளவு நல்ல பிள்ளையா இருக்கணும்ன்றத பத்தி எல்லாம் பேச போறது கிடையாது. ஆனா எக்ஸாம் முன்னாடி எப்படி நம்ம படிக்கணும், என்ன படிச்சா எப்படி ஞாபகம் இருக்கும் அப்படின்றது மட்டும்தான் இன்னைக்கு நம்மளுடைய நிகழ்ச்சியுடைய மெயின் கருவே. யூஸ்ஃபுல்லா இருக்குமா? Okay, good. So நான் வந்து கொஞ்சம் என்னை பத்தி நான் சொல்லிடுறேன். என்னுடைய வாழ்க்கையிலேயே நான் வந்து ஐஏஎஸ் எக்ஸாமை தவிர வேற எந்த எக்ஸாம்லயும் நல்ல மார்க் வாங்கினது கிடையாது. எப்ப பார்த்தாலும் ஒரு 50 மார்க் 60 மார்க் இப்படிதான் என்னுடைய ஆவரேஜ் ஸ்கோரே இருக்கும். நீங்க யோசிக்கலாம், எப்படி சார் இவ்வளவு 50 60 மார்க் வாங்கி நீங்க அங்க போனீங்க அப்படின்ட்டு. அதுதான் அந்த டெக்னிக் தான் இன்னைக்கு நம்ம சொல்லி தரப்போறோம். ஏன்னா நம்ம படிப்புன்றதை வந்து நம்ம எப்படி வச்சிருக்கோம்னா, மார்க் வாங்குறது மட்டும்தான் படிப்பு அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பம் இங்க நம்ம உருவாக்கி வச்சிருக்கோம். அதனால நம்ம வந்து ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நமக்கு 1000 ப்ரெஷர் இருக்கும். வீட்டுல ப்ரெஷர் இருக்கும், ஸ்கூல்ல ப்ரெஷர் இருக்கும், எல்லா பக்கத்துல இருந்தும் போர்டு எக்ஸாம்ல எவ்வளவு மார்க் வாங்க போற, 10th ஸ்டாண்டர்ட்ல எவ்வளவு மார்க் வாங்க போற, பிளஸ் 2ல எவ்வளவு மார்க் வாங்க போற, எந்த குரூப் சேர போற, இதே ப்ரெஷர் தான் 10வதுல இருந்து. நானும் 9th 10th எல்லாத்துலயுமே ஆவரேஜ் தான். அப்புறம் நான் 12வது படிக்கும்போது எனக்கு ஒரு அங்கிள் வந்து ஒரு சில விஷயம்லாம் சொல்லி கொடுத்தாங்க. நீ இப்படியெல்லாம் படிச்சா கஷ்டம் கண்ணு, வேற மாதிரி படிக்கணும். எப்படி சார் படிக்கணும், எப்படி அங்கிள் படிக்கணும்னு கேட்கும்போது அவர் எனக்கு என்ன சொன்னார், ஸ்மார்ட்டா படிக்கணும், ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்றது அப்படின்றது நம்ம எல்லாருமே சொல்லுவாங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணணும், ஹார்ட் ஒர்க் பண்ணணும், ஹார்ட் ஒர்க் பண்ணணும். அவர் என்ன எனக்கு சொல்லி கொடுத்தாருன்னா, ஸ்மார்ட்டா வேலை பண்ணுப்பா, ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுன்றதை எனக்கு அவர் சொல்லி கொடுத்தார். இந்த ஸ்மார்ட் ஒர்க்கை எப்படி பண்றது அப்படின்றது தான் இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு இந்த ப்ரோக்ராம் பேர் என்ன?
நம்ம யோசிக்கிற மாதிரி இல்லாம கொஞ்சம் மாத்தி நம்ம யோசிக்க போறோம் படிப்பை பத்தி. சரியா? முதல்ல ஒரு சில விஷயம் நம்ம பார்த்துருவோம். படிப்பு அப்படின்னு சொன்னாலே சில பேருக்கு காதுல கேட்கும் போது பயமா இருக்கும். நான்லாம் அப்படிதான் இருந்தேன். எப்படின்னா, எக்ஸாம் முன்னாடி பார்ப்பேன், இன்னைக்கு எத்தனை லெசன் படிக்கணும் அப்படின்றது முதல்ல கணக்குல வரும். எத்தனை புத்தகங்கள் இருக்கும் அப்படின்றது முதல்ல கணக்குல வரும். அந்த புத்தகங்களை பார்த்தாலே என்ன வரும்? என்ன வரும் உங்களுக்கு? அந்த மாதிரி வருமா? எல்லாம் நம்ம நினைச்சிருப்போம், நீங்க நல்லா படிக்கணும், நம்ம காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் ஹார்ட் ஒர்க் பண்ணணும்னு நினைப்போம். ஆனா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நமக்கு என்ன ஆகும்? எனக்கும் அந்த மாதிரிதான். அதனால முழுக்க முழுக்க இது நம்மளுடைய மனதை சார்ந்த ஒரு விஷயம். நம்ம மனதுல வந்து படிப்பை எப்படி பார்க்கிறோன்றதுலயே நம்மளுடைய விஷயங்கள் நிறைய மாறும். கஷ்டமா பார்த்தோம்னா கஷ்டம்தான், அப்புறம் ஆக்காம வேற விதமா பார்க்க ஆரம்பிச்சோம்னா நிறைய விஷயங்கள் பண்ணலாம். ஸோ நம்ம முதல்ல இன்னைக்கு வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னு நான் சொல்லிடுறேன். நம்ம வந்து எப்படி படிக்கிறோம், நம்ம மூளை எப்படி வேலை செய்யுது அப்படின்றத முதல் தெரிஞ்சுப்போம். ஏன்னா அது தெரியலன்னா நம்ம எப்படி படிக்கணும்ன்றதே நான் சொன்ன மாதிரி இன்னைக்கு வந்து படிப்பை பத்தி கொஞ்சம் மாத்தி யோசிக்க போறோம். வழக்கமா நமக்கு என்ன சொல்லி கொடுக்கப்பட்டதோ அதுல இருந்து கொஞ்சம் மாறுதலா படிப்பை எப்படி பார்க்கறது அப்படின்னு நம்ம சொல்ல போறோம். ஓகே, முதல்ல இதெல்லாம் நீங்களான்னு பாருங்க. நம்பர் 1, எக்ஸாம்னாலே கொஞ்சம் பயம்தான் சார் எனக்கு. ரெண்டாவது, ஓ படிக்கணுமே விஷயம் இருக்கு அப்படின்றது மனசுல இருக்கா? ரைட். மூணாவது, இந்த ரிவிஷன் ரிவிஷன் சொல்லுவாங்க, மறுபடியும் மறுபடியும் ரிவிஷன் பண்ணணும்னு. அந்த ரிவிஷனை பார்த்தாலே எனக்கு பயம் சார். சரி, ஒரு தடவை படிக்கலாம், எத்தனை தடவை படிக்கிறது? ரைட். அடுத்து சார், எது படிச்சாலும் படிச்ச மாதிரி இருக்கு, படிச்ச மாதிரி இருக்கு, ஆனா இல்ல சார். கரெக்டா? ரைட். அடுத்து என்ன சார், படிச்சுட்டே இருக்கேன், ஆனா எப்பவோ தெரியல சார், என் மனசு வேற எங்கேயோ போயிருச்சு. அந்த மாதிரி இருக்கா? எஸ். இது எல்லாமே நான் தான், நீங்களும் நானும் இதுதான். இப்போ இதை எப்படி தாண்டி வர்றது அப்படின்றதா கேள்வி. ஓகே, இந்த செஷன்ல தான் பார்க்க போறோம். நான் யாருன்னு உங்களுக்கு சொல்லணும்ல முதல்ல.
நான் யாருன்னு கேட்டீங்கன்னா ரொம்ப ஒரு ஆவரேஜான ஸ்டூடெண்ட். இங்க எத்தனை பேர் ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் இருக்கீங்க? கை தூக்குங்க. முழுசா ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் தான், ரைட். நான் வந்து படிக்கிற திறமை ஓரளவுக்கு தான், ரொம்ப வந்து ஞாபக திறமையும் இல்ல இந்த திறமையும் எல்லாம் எனக்கு கிடையாது, ஓரளவுக்கு தான். உங்களை மாதிரி தான். ஞாபகமே எனக்கு இருக்காது, சுத்தமா ஞாபகமே இருக்காது. எத்தனை பேர் இருக்கீங்க என் கூட? ஓகே. இப்போ இந்த மாதிரி நம்மளால படிக்க முடியுமா, நம்மளால நல்ல மார்க் வாங்க முடியுமான்னு கேட்டா கண்டிப்பா வாங்க முடியும். ஏன்னா நானே ஒரு எக்ஸாம்பிள். நான் எப்படி வாங்கினேன் அப்படின்ற கதையை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். நான் என்னென்ன பண்ணேன், என்னென்ன முயற்சிகள் எடுத்தேன் அப்படின்றது தான். ஓகே, ஸோ இங்க இருந்து நான் வந்து இங்க போனேன். எங்கன்னா யூபிஎஸ்சியில ஐஏஎஸ் எக்ஸாம் இருக்குல்ல, ஆல் இந்தியா லெவல்ல நான் தான் 9th rank, all India level. தமிழ்நாடுல முதல் ரேங்க் நான் படிக்கும்போது. ரெண்டாவது, நம்மளுடைய இன்னைக்கு செஷன் முழுக்க இது ஆகிறதுக்கு நான் என்ன பண்ணேன். இங்க எத்தனை பேர் ஐஏஎஸ் ஆகணும்னு நினைக்கிறீங்க? எத்தனை பேர் ஐபிஎஸ் ஆகணும்னு நினைக்கிறீங்க? எத்தனை பேர் நல்ல என்ஜினியர் டாக்டர் ஆகணும்னு நினைக்கிறீங்க? எஸ். ஸோ எல்லாரும் நம்ம நினைச்சது ஆகணும்னா சில டெக்னிக்ஸ் நம்ம கத்துக்கிட்டா போதும். ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணும்னு அவசியம் இல்லை. Of course hard work is important, ஆனா அதை விட முக்கியம் ஸ்மார்ட் ஒர்க். ஓகே. ஸோ இந்த மாரல் ஆஃப் the story என்ன, இன்னைக்கு செஷனோட மாரல் ஆஃப் the story என்னன்னா, என்னால இது பண்ண முடியும்னா உங்களாலையும் பண்ண முடியும். சில டெக்னிக்ஸ் மொத்தம் நம்ம கத்துக்கணும், சரியா? நான் 2-3 டெக்னிக் மட்டும் உங்களுக்கு சொல்லி தருவேன். இதுதான் moral of the story. If I can, you also can. Okay, all நம்ம பண்ண வேண்டிய விஷயங்கள் சில டெக்னிக்ஸை கத்துக்கிட்டா போதும். Okay, right. முதல்ல இதுக்கு நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், முதல் பார்ட் நம்ம செஷனோட என்னன்னா, நம்மளுடைய பிரெயினோட ஸ்டோரி என்ன அப்படின்னு நம்ம. ஏன்னா அடிக்கடி என்ன சொல்லுவாங்க, இவனுக்கு மூளையே இல்லை. எங்க வீட்டுல வந்து எனக்கு அடிக்கடி சொல்லுவாங்க, மூளையே இல்லையாடான்னு கேட்பாங்க. ஸ்கூல்லயும் கேட்பாங்க, ஏன்டா எவ்வளவு தடவை படிச்சாலும் ஞாபகம் வர மாட்டேங்குது அவனுக்கு மூளையே இல்லையா. இந்த மூளையோட கதை என்ன அப்படின்றதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த மூளை என்பது நம்ம நினைக்கிற மாதிரி சாதாரண விஷயம் கிடையாது. பயங்கரமான பவர்ஃபுல்லான மிஷின் அது. இப்போ நம்ம எல்லாம் வந்து நினைச்சிருப்போம், நம்மளுடைய இருக்கிற மூளையோடைய முழு மூளையை நான் உபயோகப்படுத்தி படிக்கிறேன் சார். கண்டிப்பா கிடையாது. நீங்க இருக்கிறதுலே மோஸ்ட் கிளவர் பர்சன் எடுத்துக்கோங்க, அந்த கிளவர் பர்சனும் தன்னுடைய மூளையோடைய 5% கூட யூஸ் பண்ணது கிடையாதான். இதுதான் சயின்ஸ். அப்போ இன்னும் 95% மூளையை நம்ம உபயோகிச்சோம்னா நிறைய விஷயங்கள் பண்ணலாம். ஆனா இதுல ஒரு சீக்ரெட் இருக்கு. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, ஒரு காலத்துல புத்திசாலித்தனம் அப்படின்னா என்ன அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி இருந்தது.
நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, யாருக்கு ஞாபக சக்தி ஜாஸ்தியா இருக்கோ அவன் புத்திசாலி அப்படின்றத நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் அப்புறம் என்ன ஆச்சுன்னா, யாரு மேக்ஸ் நல்லா போடுறாங்களோ அந்த பையன் தான் புத்திசாலி, அந்த பொண்ணு தான் புத்திசாலின்னு இருந்தாங்க. அப்புறம் ஒரு காலத்துல யாரு வந்து புலவர் மாதிரி தமிழெல்லாம் நல்லா எழுதுறாங்களோ அவங்க தான் புத்திசாலி நம்புனாங்க. நீங்க பாத்தீங்கன்னா அந்த காலத்துல எல்லாம் புத்திசாலி யாருன்னு பார்த்தா புலவர் தான் புத்திசாலி. அப்போ இந்த புத்திசாலித்தனமே ஒரு ஒரு காலத்துக்கும் மாறிக்கிட்டே வருது. இன்னைக்கு காலகட்டத்துல யாரு புத்திசாலின்னு கேட்டா, யாரு வந்து எமோஷனலா ஸ்ட்ராங்கா இருக்காங்களோ, யாரு வந்து எல்லா விஷயத்துக்கும் அடாப்ட் ஆகுறாங்களோ அவங்க தான் புத்திசாலின்னு சொல்றாங்க. அதுக்கு எமோஷனல் இன்டெலிஜென்ஸை கொண்டு வராங்க. அப்போ நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்மளுடைய மூளைக்கு வந்து நிறைய கெப்பாசிட்டி இருக்கு, ஒரு கெப்பாசிட்டி மட்டும் கிடையாது. இங்க எத்தனை பேர் நல்லா பாடுவீங்க? ஓகே. எத்தனை பேர் நல்லா பாட்டு கேட்பீங்க? அப்படியா? எத்தனை பேரு நல்லா மேக்ஸ் போடுவீங்க? பா, இவ்வளவு பேர் இருக்கீங்களா? சரி, எத்தனை பேர் ஸ்போர்ட்ஸ்ல சூப்பரா இருப்பீங்க? Very good. இப்போ ஒரு காலத்துல இதெல்லாம் ஒரு புத்திசாலித்தனம் இல்ல. ஆனா இன்னைக்கு காலகட்டத்துல நீங்க நல்லா பாடுனீங்கன்னா உங்களுக்கு மியூசிக்கல் இன்டெலிஜென்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க. நீங்க நல்லா மேக்ஸ் பண்ணீங்கன்னா நீங்க வந்து மேத்தமேட்டிக்கல் இன்டெலிஜென்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க. நீங்க நல்லா ஒரு ஒரு விஷயத்துக்கும் ஒரு இன்டெலிஜென்ஸ் வந்துருச்சு இன்னைக்கு. அப்படின்னா நம்ம என்ன அப்படின்றத நம்ம முதல்ல நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம என்ன அப்படின்றத நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். சோ இந்த பிரெயின் இருக்குல்ல, இந்த பிரெயினோட ஸ்டோரி வந்து பயங்கரமான ஸ்டோரி. இது ஒரு சூப்பர் ப்ராசஸர், பயங்கரமான ப்ராசஸர். இது ப்ராசஸரை பத்தி நம்ம சரியா புரிஞ்சுக்கிட்டாலே போதும், நீங்க பல விஷயங்களை நல்லா பண்ணலாம். சோ முதல்ல இந்த பிரெயினோட ஸ்டோரி நம்ம புரிஞ்சுப்போம். பிரெயின்ல வந்து ரெண்டு பகுதி இருக்கு, right brain, left brain. Right brain என்ன பண்ணும், லெஃப்ட் பிரெயின் என்ன பண்ணும்? Logic, words, list, number, analysis, academic, இது எல்லாம் சேர்ந்ததுதான் லெஃப்ட் பிரெயின். எத்தனை பேர் மேக்ஸ் நல்லா போடுவீங்க? நீங்கெல்லாம் லெஃப்ட் பிரெயின்ல நல்லா வேலை செய்றீங்கன்னு அர்த்தம், சரியா? ரைட். ரைட் பிரெயின் என்ன பண்ணும்? Sound, rhythm, colour, day dreaming. Day ட்ரீமிங்னா என்ன? அப்படியே யோசிக்கிறது, அப்படியே எதையோ ஒண்ணு எதையோ ஒண்ணு யோசிச்சுட்டு உட்கார்றது. அப்புறம் எமோஷன், இது எல்லாமே right brain. Left brain mathematics, right brain arts. எத்தனை பேர் பாட்டு நல்லா கேட்பீங்க, பாடுவீங்க? நீங்க எல்லாமே ரைட் பிரெயின்ல இருக்கீங்க. லெஃப்ட் பிரெயின், ரைட் பிரெயின் ரெண்டுமே பவர்ஃபுல்லான விஷயம். ஆனா நம்ம என்ன பண்ணோம்னா, படிப்பு எப்பவுமே ரைட் பிரெயின் லெஃப்ட் பிரெயினை தான் யூஸ் பண்றோம். லெஃப்ட் பிரெயினை யூஸ் பண்ணும்போது என்ன ஆகுது? மேக்ஸ், வேர்ட்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும்போது யார் நீங்க ரைட் பிரெயின் ஸ்ட்ராங்கா இருக்கீங்களோ உங்களுக்கு எல்லாம் அது கஷ்டமாவே தோணும். அதே மாதிரி லெஃப்ட் பிரெயின் ஸ்ட்ராங்கா இருக்கிறவங்களுக்கு ரைட் பிரெயின் விஷயங்கள் கொஞ்சம் கஷ்டமா தோணும். ஆனா சில சமயம் நம்மளுடைய சிஸ்டம்ல என்ன பண்ணிடுவாங்கன்னா, ரைட் பிரெயின்ல ஸ்ட்ராங்கா இருக்க ஆளை வந்து உனக்கு மூளையே இல்லைன்னு சொல்லிடுவாங்க. என்ன சொன்னாங்க நிறைய பேர், உனக்கு மூளையே இல்லை. ஏன் மூளையே இல்லை? அது ஆனா பாட்டு நல்லா வரும், ஆனா நல்லா படம் வரைவேன், ஆனா அதுக்கு வந்து எனக்கு ரெக்கக்னிஷன் கிடைக்காது. எனக்கு என்ன கிடைக்கும்னா, நீங்க வந்து லெஃப்ட் பிரெயின்ல சரியா வேலை செய்யல, அதனால நீ வந்து புத்திசாலி இல்லைன்னு சொல்லிடுவாங்க. யாருமே அப்படி நம்பிடாதீங்க. உங்களை யாராவது புத்திசாலி இல்லைன்னா எந்த புத்திசாலித்தனம் இல்லை அப்படின்றத கேளுக்கணும். ஏன்னா உங்களுக்கு ஒரு புத்திசாலித்தனம் இருக்கு. நீங்க ரைட் பிரெயின் ஹெவியா இருந்தீங்கன்னா பாட்டு பாடுவீங்க, பிக்சர் வரைவீங்க, நிறைய விஷயங்கள் பண்ணுவீங்க, ஆர்டிஸ்டிக்கா இருப்பீங்க, எமோஷனலா இருப்பீங்க, பயங்கரமான இமேஜினேஷன் இருப்பீங்க. அதனால உங்களுக்கு அந்த இன்டெலிஜென்ஸ் ஜாஸ்தி. சோ இப்ப ஸ்மார்ட்னஸ் என்ன? ஸ்மார்ட்னஸ் என்னன்னா, நம்ம எந்த இடத்துல ஸ்ட்ராங்கா இருக்கோமோ அதை உபயோகப்படுத்தி படிக்கணும். அவ்வளவுதான் விஷயமே. புரிஞ்சுதா? நம்ம எதுல ஸ்ட்ராங்கா இருக்கோமோ அதை உபயோகப்படுத்தி படிக்கணும். நீங்க கேட்கலாம், எப்படி சார் மேத்தமேட்டிக்ஸை வந்து நான் பாட்டு வச்சு படிக்கிறது? படிக்கலாம். அதுதான் விஷயம் இன்னைக்கு சொல்லி இதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். மேத்தமேட்டிக்ஸை எப்படி வந்து பாடல்களை வச்சு எப்படி மேத்தமேட்டிக்ஸ் படிக்கிறது, படம் வரைஞ்சி எப்படி ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஏன்னா நானே இந்த கூட்டத்துல பாக்குறேன், பல பேர் ரைட் பிரெயின் ஹெவியா தான் இருக்கீங்க, லெஃப்ட் பிரெயின் கம்மி தான். அதனால ரைட் பிரெயின் இருக்கவங்க லெஃப்ட் பிரெயின் இருக்கிறவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து, அதாவது ரெண்டு பிரெயினையும் உபயோகப்படுத்தி எப்படி படிக்கலாம். அப்படி படிச்சோம்னா பல விஷயங்கள் நமக்கு ஞாபகமா இருக்கும், மறந்துடாது. ஓகே, சோ யூசிங் போத், ரெண்டு பிரெயினையும் உபயோகப்படுத்தி நம்ம படிக்கும் பொழுது இந்த ரைட் பிரெயினும் லெஃப்ட் பிரெயினும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிப்பாங்க. ஓகே, இது எப்படி பண்றது அப்படின்றத நம்ம கொஞ்ச நாளுக்கு அப்புறம், கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பார்ப்போம். ஓகே, இது புரிஞ்சது இல்ல? சோ அதனால நீங்க வந்து you can think better, remember more and recall instantly. இந்த மெத்தட்ஸ் நீங்க கத்துக்கிட்டீங்கன்னா நல்லா திங்க் பண்ணலாம், நிறைய ஞாபகம் வச்சுக்கலாம், நிறைய ரீகாலும் பண்ணலாம். ஆனா அந்த மெத்தட்ஸை நம்ம தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் புரிஞ்சுதா? எதுவும் கன்ஃபியூஷன் இல்லையே? ரைட், ஓகே. அப்போ இவ்வளோ ஒரு ஃபேண்டாஸ்டிக் பிரெயினா இருந்தா படிக்கும் போது என்ன பிரச்சனை வருது அப்படின்ற ஒரு கேள்வி வருது. சார் நீங்க சொல்ற மாதிரி பிரெயின் வந்து பயங்கர மைக்ரோ ப்ராசஸர் ஆ ஊன்லாம் சொல்றீங்க, ஆனா படிக்கணும்னு உட்காரும் போது வரமாட்டேங்குதே சார் அப்படின்னு ஒரு கேள்வி வரும். மூணு பிரச்சனை நமக்கு. மொதல் பிரச்சனை என்ன? ரிலக்டன்ட் லேர்னர். அதாவது படிக்க போகணும்னு நினைச்சாலே நம்ம கொஞ்சம் ஒரு மாதிரி வலி ஏற்பட ஆரம்பிக்கும். ஐயோ 5 ஹவர் உட்காரணுமே அப்படின்னு ஒரு மாதிரி வலி ஏற்படும். அப்ப படிப்பு எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு வலிக்கிற ஒரு விஷயமாவே நமக்கு சின்ன வயசுல இருந்து வந்துருச்சு. ஏதோ ஒண்ணு கஷ்டப்பட்டு நம்ம பண்ணணும் அப்படின்றதே நம்ம மைண்ட்ல வந்துருச்சு. அதனால அதை பத்தி யோசிக்கும் போதே நமக்கு கஷ்டமாகுது. இப்போ நான் வந்து உங்களை டெய்லி வந்து காலையில எழுந்து இந்த வீடு முழுக்க நீ கூட்டி பெருக்கி அதை தொடக்கணும் அப்படின்னு சொன்னா அது 2 நாள் பண்ணுவேன், 3வது நாள் பண்ணுவேன், 4வது நாள் எழுந்துக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம உடம்பு வலிக்குமா இல்லையா? அதான் படிப்பு கூட என்ன ஆகுதுன்னா, படிக்கிறதுக்கு முன்னாடியே நமக்கு இது ரொம்ப கஷ்டம் அப்படின்ற ஒரு எண்ணம் நம்ம மனசுக்குள்ள இருக்கு. அந்த எண்ணமே நம்மள வந்து படிக்கிறதுக்கு முன்னாடி தள்ளாது. ரெண்டாவது, படிக்கிற டெக்னிக்கும் பழசு. எப்படி புக்கை வச்சுக்கிட்டு 1 ஹவரா சொன்னதையே திருப்பி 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 சொல்லி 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 பாக்குறது. அந்த 1 ஹவருக்கு அப்புறம் வெளியே வந்தது உடனே அது மறந்துடும். அது என்னன்னே நமக்கு ஞாபகம் இருக்காது. இருக்கா? 2 ஹவர் உட்காந்து மாங்கு, சில பேர் பாத்தீங்கன்னா இப்படி புக்கை வச்சுட்டு இப்படி இப்படி ஆடிக்கிட்டே இருப்பாங்க, மாங்கு மாங்கு மாங்குன்னு படிப்பாங்க. 1 ஹவருக்கு அப்புறம் ஒண்ணுமே ஞாபகம் இருக்காது. ஆகுதா? ஸோ நம்ம படிக்கிற டெக்னிக்கே பழசு. இந்த பழைய டெக்னிக் வச்சுட்டு இன்னைக்கு புது மாட்ட சப்ஜெக்ட்லாம் படிக்க முடியாது, ரொம்ப கஷ்டம். மூணாவது, நமக்கு சில டிஸ்ட்ராக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய ஜாஸ்தி. அதாவது இன்னைக்கு காலகட்டத்தில் மொபைல் ஃபோன் எது வந்தாலும் டிஸ்ட்ராக்ஷன். படிக்கணும்னு உட்கார்ந்தாலும் நமக்கு சில டிஸ்ட்ராக்ஷன் ஆரம்பிக்குது. அதனால இந்த டிஸ்ட்ராக்ஷன் எல்லாம் சேர்ந்து நம்மள படிக்க விடாம தடுக்குது. ஸோ படிக்க விடாம தடுக்கிற 3 விஷயம் இது. ரிலக்டன்ட் லேர்னர், படிப்பினாலே ஒரு வலின்ற ஒரு விஷயம். ரெண்டாவது, நம்மளுடைய பழைய டெக்னிக், நம்ம யூஸ் பண்ற டெக்னிக் எல்லாம் பழைய டெக்னிக். மூணாவது, நமக்கு இருக்கிற மென்டல் பிளாக்ஸ், மென்டல் பிளாக் இல்லாம நமக்கு நடக்கிற டிஸ்ட்ராக்ஷன், இதெல்லாம் சேர்ந்து நம்மள படிக்க விடாம செய்யுது. ஓகே, ஆனா நம்ம பிரெயின் வந்து செமையான பிரெயின். எல்லாருக்கும் சொல்றேன், ஒரு ஆள் விடாம முட்டை மார்க் வாங்கினாலும் எக்ஸாம்ல உங்க பிரெயின் வந்து அருமையான பிரெயின் தான். ஆனா அதோட கெப்பாசிட்டி வேற. அந்த கெப்பாசிட்டி மேத்தமேட்டிக்ஸ் இல்ல, அந்த கெப்பாசிட்டி ஆர்ட்ஸ்ல இருக்கு, அந்த கெப்பாசிட்டி சாங்ல இருக்கு, அந்த கெப்பாசிட்டி ஸ்போர்ட்ஸ்ல இருக்கு. அப்போ இந்த ஆர்ட், சாங், ஸ்போர்ட்ஸ் இதை வச்சு எப்படி இந்த மேத்தமேட்டிக்ஸை படிக்கிறதுன்றது தான் டெக்னிக். நீங்க அதை கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா உங்களுடைய பிரெயினை வச்சே நீங்க வந்து எல்லா விஷயங்களையும் ஞாபகம் வச்சுக்கலாம், நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கலாம். இந்த விஷயம் புரிஞ்சுதா நான் சொல்றது? ரைட். இந்த ரிலக்டன்ட் லேர்னர், இந்த ரிலக்டன்ட் லேர்னர்னு சொல்லல, வலினாலே பெய், படிப்பினாலே வலிக்குதுப்பா அப்படின்ற மாதிரி அவங்களுடைய பிரச்சனைகள்லாம் என்ன? முதல் பிரச்சனை, சார் இந்த டெக்ஸ்ட் புக்கை பார்த்தாலே பயங்கர ஹார்ட் டெக்ஸ்ட் புக் சார். என்கிட்ட நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் இந்த 12ஆம் கிளாஸ் டெக்ஸ்ட் புக்கை பார்த்தாலே சார் அதை திறக்கும் போதே எனக்கு தூக்கம் வருது சார். இருக்கா? அது திறக்கும் போதே, இந்த கெமிஸ்ட்ரி புக்கை திறக்கும் போதே ஒன்றும் புரிய மாட்டேங்குது சார் அப்படின்லாம் நிறைய பேர் இருக்காங்க. எனக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்திருக்கு. திறக்கும் போதே எனக்கெல்லாம் தூக்கம் வரும். அந்த மாதிரி text books are very hard. ரெண்டாவது, படிக்கிறது வந்து ரொம்ப வேலை சார். படிக்கிறது வந்து ஜாலியே கிடையாது சார், ரொம்ப வேலை சார். அதுல அதுக்கு பதிலாக ஒரு 2 யூடியூப் போட்டா ஜாலியா இருக்கும், ரீல்ஸ் பார்த்தா ஜாலியா இருக்கும். இது ரொம்ப கஷ்டமான வேலை சார் அப்படின்ற ஒரு எண்ணம். மூணாவது, எல்லாத்தோட ஒரு பிரச்சனை, படிக்க கூட செஞ்சிடலாம் சார், அதுக்கப்புறம் இவங்க டெஸ்ட் வைப்பாங்க.
அப்புறம் இந்த டெஸ்ட்ல எவ்வளவு மார்க் வாங்கினேன்னு கேட்பாங்க. அப்புறம் நம்மளே மார்க் வாங்கல, சரி நீ மக்குன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் எனக்கு பயம் சார், அதனாலே எனக்கு இது பிடிக்காது சார் அப்படின்னு நிறைய பேர் இருக்காங்க. என்னுடைய நிறைய ஃப்ரெண்ட்ஸு எக்ஸாம் மட்டும் எழுத வர மாட்டாங்க, படிப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. எக்ஸாம்னா அப்படியே ஓரமா அந்த பக்கம் போயிடுவாங்க. ஏன்? எக்ஸாமுக்கு வந்து அந்த எக்ஸாமை எழுதி அதுல மார்க் கம்மியா வந்து அதுக்கப்புறம் வீட்டுக்கு போன உடனே இதுல ஏன் நீ கம்மியா வாங்கின அப்படின்ற கேள்வி கேட்கறது. ஸோ இதனால எதுக்கு படிச்சு எதுக்கு ஃபெயில் ஆகணும்? இதனாலே நான் படிக்காம நிறைய பேர் இருப்பாங்க. ஏன்னா நான் படிச்சு ஃபெயில் ஆனேன்னா என்ன சொல்லுவாங்க, படிச்சு ஒண்ணு மண்டையில ஏறல பாருவாங்க. அதுக்கு பதிலாக நம்ம பசங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு டெக்னிக் வச்சிருப்பாங்க. என்னன்னா, என்ன டெக்னிக் அது? அப்படியே அமைதியா நீ வந்து படிக்காம உட்காந்துட்டோம்னா ஏன் நீ ஃபெயிலா போனேன்னு கேட்டா, நான் படிக்கவே இல்லை சார், படிச்சிருந்தா பாஸ் பண்ணிருப்பேன். நான் இந்த மாதிரி நிறைய பண்ணுவேன், இந்த வேலையெல்லாம் நிறைய பண்ணுவேன். ஐஏஎஸ்ல ஏன்டா நீ ஃபெயிலா போனேன்னு கேட்டா, இந்த தடவை நான் சரியா ப்ரிப்பேர் பண்ணலங்க, அடுத்த தடவை பாஸ் பண்ணுவேன். ஏன்னா நான் படிச்சு ஃபெயிலா போனேன்னு சொன்னா அது ரொம்ப அசிங்கமா இருக்கும்ல, அதனால சும்மா படிக்கவே இல்லைன்ட்டு நானே படிக்காம இருந்துருவேன். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்மளை வந்து படிப்புல இருந்து தூர தள்ளிக்கிட்டே இருக்கும். ஓகே, ஏன் நீ ஃபெயில் ஆயிட்ட அப்படின்னு கேட்டா ஒரு பதில் சொல்லிடுவாங்க, ஏன்னா நான் படிக்கலையே அதனால தான் நான் ஃபெயில் ஆனேன், படிச்சிருந்தா நான் பாஸ் பண்ணிருப்பேன் அப்படின்னு பதில் சொல்லிடுவாங்க. காமனா நமக்குள்ள நடக்கிற ஒரு விஷயம். ஓகே, ரெண்டாவது ராங் ஸ்டடி டெக்னிக்ஸ். படிக்கிற விதங்கள், முறைகள் எல்லாமே பழைய முறைகள். நமக்கு தெரிஞ்ச ஒரே முறை என்னன்னா புக்கை திறந்து வச்சு மக்கடிக்கிறது, அவ்வளவுதானே. அப்படிதானே பண்ணுவீங்க? புக்கை திறந்து வச்சு அப்படியே மாங்க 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 மாங்கன்னு படிக்கிறது. அது கடைசியில் நம்ம மைண்ட்ல நிக்கிற வரைக்கும், அந்த மைண்டு வலிக்கிற வரைக்கும், அந்த வாய் வலிக்கிற வரைக்கும் நம்ம படிச்சுக்கிட்டே இருப்போம். சரியா? இந்த ராங் ஸ்டடி டெக்னிக்ஸ்னாலேயே படிப்புல இருந்து ரொம்ப தூரம் நம்ம போக ஆரம்பிச்சிருவோம். அப்புறம் என்ன சொல்லுவாங்கன்னா, ஹார்ட் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. யாரை பார்த்தாலும் சொல்லுவாங்க, எப்படி சார் நல்லா படிக்கணும்னு கேட்டா என்ன சொல்லுவாங்கன்னா, நீ ஹார்ட் ஒர்க் பண்ண மாட்டேங்கிற தம்பி, ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. அந்த ஹார்ட் ஒர்க் பண்ணி பண்ணியே நம்ம நிறைய பேர் என்ன பண்ணிட்டோம், படிப்பை பார்த்தா தூர ஓட்டுக்கு வந்துட்டோம். எவ்வளவுதான் ஹார்ட் ஒர்க் பண்றது, எவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் இவ்வளவுதான் நிக்குது அப்படின்னு நம்ம மைண்டுக்குள்ளே நமக்கே வந்து ஒரு எண்ணம் உருவாயிரும். ரெண்டாவது, அப்படியே ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருக்கணும், பண்ணதையே ரிப்பீட் பண்ணணும், இதுல ஒன்றும் இன்ட்ரெஸ்டே இல்லையே சார் அப்படின்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. எவ்வளவு போரிங்கா இருக்கு சார், படிச்சதே திருப்பி திருப்பி படிச்சு. அப்புறம் லாங் ஹவர்ஸ் ஆஃப் ஸ்டடி. என்னன்னா ஒருத்தன் காலையில உட்கார்ந்தானா 6 ஹவர் 7 ஹவர் அப்படியே உட்கார்ந்து இருக்கிறது. 7 ஹவர் முடிச்சு எழுந்துக்கும் போது தலையெல்லாம் சுத்திரும், நடுவுல பிரேக்கே எடுக்கக்கூடாது அப்படின்லாம் ஒரு எண்ணமெல்லாம் இருக்கு. இதெல்லாம் ராங் டெக்னிக்ஸ். இந்த மாதிரி வந்து 7 ஹவர் படிக்கிறது, ஹார்டா பண்றது, இதையெல்லாம் தாண்டி ஸ்மார்ட்டா செய்யறதா நம்ம படிக்கிறதுக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணும். எப்படி ஹெல்ப் பண்ணும்னா, கஷ்டமான வேலையை இன்ட்ரெஸ்டிங்கா மாத்திரும். கஷ்டமான வேலை இன்ட்ரெஸ்டிங் ஆகும் போது நமக்கே ஜாலியாயிரும் அது பண்றதுக்கு. ஸோ இந்த கஷ்டமான வேலையை எப்படி இன்ட்ரெஸ்டிங்கா மாத்துறது, எப்படி இந்த லெஃப்ட் பிரெயின்ல இருக்கிற விஷயங்களை ரைட் பிரெயின்ல கொண்டு வந்து எப்படி பிக்சர் ஆர்ட் மூலமாக ஞாபகம் எப்படி வச்சுக்கிறது அப்படின்றது தான் கீ. இன்னைக்கு உலகம் முழுக்க புது ஸ்டடி டெக்னிக்ஸ் எல்லாம் வந்தாச்சு. அதுல ஒரு 2-3 டெக்னிக் மட்டும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இன்னும் நிறைய டெக்னிக்ஸ் இருக்கு, அது நீங்க ஆனா எதை படிக்கணும் அப்படின்றத விட எப்படி படிக்கணும் அப்படின்றது தான் நம்ம முதல்ல கத்துக்க வேண்டிய ஒரு விஷயம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நீங்க ஹிஸ்டரி, ஜியாகிரபி, கெமிஸ்ட்ரி, பிசிக்ஸ்னு 100 சப்ஜெக்ட் படிக்கிறீங்க. ஆனா எப்படி படிக்கணும் அப்படின்றத வந்து எதுலையுமே படிக்கிறது இல்லை. இன்னைக்கு மாத்தி யோசி ப்ரோக்ராமோட கருவே என்னன்னா, நீ எது வேணா படிச்சுக்கோ, ஆனா எப்படி படிக்கணும் அப்படின்றத மட்டும் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஓகே, இப்ப நான் சொன்னேன்ல, இது எல்லாருக்கும் இருக்கிற பிரச்சனை. படிப்பை பார்த்தா வலி வர்றது, அப்புறம் வந்து இந்த ஹார்ட் பண்ணணும்னு சொல்லியே மாட்டிக்கிறது, ராங் ஸ்டடி டெக்னிக்ஸ், இதெல்லாம் வந்து நம்ம பண்ற wrong practice. Yes, we have to work. நம்ம வேலை செய்யணும், நல்லா ஸ்ட்ராங்கா வேலை செய்யணும். ஆனா இன்ட்ரெஸ்ட் இல்லாம வேலை செஞ்சீங்கன்னா என்ன ஆகும்னா, நீங்க ஒரு ஹார்ட் ஒர்க்கர் ஆவீங்க. அந்த வலியையும் தாண்டி நம்ம பிள்ளைங்க படிக்கும், ஆனா அது ஸ்மார்ட்டா போய் முடியாது. அந்த புரிதல் ஏற்படாது, அந்த சப்ஜெக்டோட புரிதலே ஏற்படாது. ஓகே, சோ இன்னைக்கு நம்ம அதை மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணுவோம், எப்படி பண்றதுன்ட்டு. ஓகே, இன்னைக்கு ட்ரெடிஷ்னல் எஜுகேஷன் எடுத்துக்கோங்க, இவ்வளோ சப்ஜெக்டும் உங்க தலைமையில வருது. Astronomy, physics, chemistry, biology, botany, zoology, சுத்தி சுத்தி இருக்கிற உலகத்துல இருக்க சப்ஜெக்ட் எல்லாம் ஒரு ஸ்டூடெண்ட் மேல ஃபோக்கஸ் ஆகுது. நீங்க காலையில இருந்து எல்லா சப்ஜெக்டையும் படிச்சாலும் ஒரு நாள்ல முடிக்க முடியாது. ஒரு ஹவர் படிச்சா கூட பிசிக்ஸ், மேக்ஸ், ஹிஸ்டரி எல்லாத்தையும் ஒரு ஒரு ஹவர் படிக்கணும். இப்படிதான் இன்னைக்கு வந்து எஜுகேஷன் சிஸ்டம் இருக்கே தவிர, இது இப்படி மாறணும். முதல்ல என்ன தேவை? படிக்கிறது எப்படி, யோசிக்கிறது எப்படி, மெமரி எப்படி பண்றது, எப்படி ஒரு விஷயத்தை இன்ட்ரெஸ்டிங்கா மாத்துறது, இந்த விஷயம் பத்தி நம்ம படிக்க ஆரம்பிச்சாதான் இந்த டெக்னிக்கை வச்சுதான் பயாலஜி, ஜுவாலஜி, பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி இதெல்லாம் நீ படிக்க முடியும். வெறும் சப்ஜெக்டை மட்டும் எடுத்தீங்கன்னா படிக்கிறது எப்படின்னே தெரியாத போது உங்களுக்கு இவ்வளோ சப்ஜெக்டை கவர் பண்ணவே முடியாது. ஸோ முதல்ல நீங்க ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய விஷயம் வந்து, நான் யாரு, என்னுடைய மூளை எப்படி வேலை செய்யுது, எது எனக்கு ஞாபகம் இருக்குது, எப்படி நான் ஞாபகம் வச்சுக்கிறது, எப்படி படிச்சா நான் ஞாபகம் வச்சுப்பேன். ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி, எல்லாமே மாதிரி கிடையாது. ஸோ இந்த சப்ஜெக்டை வந்து நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். படிக்கிறது எப்படி, மெமரி எப்படி, லேர்னிங் எப்படி, திங்கிங் எப்படி, மைண்ட் எப்படி வேலை செய்யுது.
ஸோ இன்னைக்கு நான் ஒரு விஷயம் சொன்னேன், ரைட் பிரெயின் லெஃப்ட் பிரெயின் பத்தி. அதே மாதிரி இன்னும் பல விஷயங்கள் இருக்கு. ஆனா நீங்க முதல்ல இதை புரிஞ்சுக்கணும், நீங்க ரைட் பிரெயின்டா லெஃப்ட் பிரெயின்டா? உங்களுக்கு மேக்ஸ் பண்றது இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கா இல்ல ஆர்ட் பண்றது இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கா? ஆர்ட் பண்றது உனக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தா நீ அதை வச்சு மேக்ஸ் படிக்கணும், அதை வச்சு நீ ஹிஸ்டரி படிக்கணும், அதை வச்சு நீ சயின்ஸ் படிக்கணும். அப்போ உனக்கு மெமரி ரீகால் எல்லாமே ரொம்ப சிம்பிளா மாறிடும், படிக்கிறது கூட சிம்பிளா மாறிடும். ஸோ அதை எப்படி பண்றதுன்னு ஒரு டெக்னிக் நான் இன்னைக்கு சொல்லித்தரேன். அந்த டெக்னிக் பேர் வந்து மைண்ட் மேப்பிங்.